பாடல் முப்பது நன்றி செலுத்தல் ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன் ஏனெனில் என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை என் கடவுளாகிய ஆண்டவரே உம்மிடம் உதவி வேண்டினேன் என்னை நீர் குணப்படுத்துவீர் ஆண்டவரே நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தேன் சாவுழியில் இறங்கிய எனது உயிரை ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் தூயவராம் நன்றி கூறுங்கள் அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும் அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும் மாலையில் அழுகை காலையிலோ ஆர்ப்பரிப்பு நான் வளமுடன் வாழ்ந்த போது என்னை ஒருபோதும் அசைக்க முடியாது என்றேன் ஆனால் ஆண்டவரே உமது கருணையினால் மலையென உறுதியாக என்னை நிலை நிற்க செய்தீர் உம் முகத்தை மறைத்து கொண்டீர் நான் நிலை கலங்கிப் போனேன் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடினேன் என் தலைவரிடம் எனக்கு இறங்குமாறு வேண்டினேன் நான் சாவதால் படுகொழிக்கு போவதால் உமக்கு என்ன பயன் புழுதியால் உம்மை புகழ முடியுமா உமது வாக்குப் பிறழாமையை அறிவிக்க இயலுமா ஆண்டவரே எனக்கு செவி சாயும் என் மீது இறங்கும் ஆண்டவரே எனக்கு துணையாயிரும் நீர் என் புலம்பலை களி நடனமாக மாற்றிவிட்டீர் என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர் ஆகவே என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும் மெளனமாயிராது என் கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன்